Gem Astro World YouTube channel வாயிலாக நேயர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ் மாதத்துல பங்குனி பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணி அளவுல சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட சனி பெயர்ச்சி. கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உபஜயஸ்தானமான ஆறாம் வீட்டிலிருந்து களத்திரஸ்தானமான ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஏழாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான் சப்தம சனி அல்லது கண்ட சனி என்று அழைக்கப்படுவார். கண்ட சனி என்ன செய்யும்? நவ கிரகங்கள்ல சனி பகவான் கர்ம காரகன் என்று அழைக்கப்படுகிறார். கர்மா என்றாலே நாம் முற்பிறவியில் செய்த நல்வினைகள் மற்றும் தீவினைகள். எனவே சனி பகவான் நம்முடைய முற்பிறவி கர்மாவிற்கேற்ப என்ன கிடைக்க வேண்டுமோ அதை தவறாமல் கிடைக்கச் செய்பவர் சனி பகவான். பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு மனோதிடம் அதிகம். ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா புதன் உச்சம் பெறும் வீடு கன்னிராசி. மேலும் இந்த ராசியில தான் சுக்கிர பகவான் நீசம் அடைகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே கன்னிராசி கன்னிராசிக்காரர்கள் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி. பொதுவாகவே இவர்களுக்கு கணிதம், அதாவது மேத்தமெட்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட அறிவு அபாரமாக இருக்கும். சுக்கிரம் இவர்கள் ராசியில் நீசம் என்பதால் பொதுவாகவே தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் இவர்களுக்கு பெரிய ஆர்வம் இருக்காது. கன்னிராசிக்காரங்க ஒரு இடத்தில் இருந்தால் தனக்கென மரியாதை கிடைக்கும் அமைப்பை தனது அறிவுத்திறமை கொண்டு அவர்களாகவே உருவாக்கி கொள்ளும் வல்லமை கொண்டவங்க கன்னிராசிக்காரங்க. கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு பொய்யா யாராவது அவங்களோட பழகினா ஈஸியா கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு குணம் அவர்களுக்கு உண்டு. அதே போல தனக்கு ஒரு இடம் செட் ஆயிருச்சுன்னா அந்த இடத்தை விட்டு அவ்வளவு சீக்கிரம் நகராமல் ஒரே இடத்திலிருந்து சாதிக்கக்கூடிய தன்மை கொண்டது கன்னிராசி. ஆதாயத்திற்காக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாறுவது கன்னிராசிக்காரர்களுக்கு அவ்வளவாக பிடிக்காத ஒரு விஷயம். அதிக விசுவாசம் கொண்ட ராசிகள்ல கன்னிராசி மிக முக்கியமான ராசி. தன்னை சுத்தி என்ன பெருசா நிகழ்ந்தாலும் தனக்கு பெருசா பிரச்சனை வராத அளவுக்கு இருக்கும் பட்சத்துல கண்டுகொள்ளாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று தன் காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு அயன் அண்ட் ஸ்டீல், அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகள், ஜவுளி, டெக்ஸ்டைல்ஸ் வியாபாரம், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கணக்கு, சர்வே சம்பந்தப்பட்ட துறைகள், பிரிண்டிங் பிரஸ், ஜோதிடம் போன்ற ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கொடுக்கும். இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சியில கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ஏழாம் இடமான களத்திரஸ்தானம் என சொல்லக்கூடிய கணவர் அல்லது மனைவிக்குரிய ஸ்தானத்துல சனி பகவான் அடுத்த ஒரு இரண்டரை ஆண்டுகளுக்கு பயணம் செய்ய போகிறார். பொதுவாக கண்ட சனி வந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்காது, பிரச்சனைகள் நிறைய வரும். மனைவி அல்லது கணவனுக்கோ உடல்நிலை சரியில்லாமல் போயிரும்னு நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. ஆனா சனி ஒரு கர்மா பிளானட். அதாவது உங்களுக்கு ஏழாம் இடம் நல்லா இருந்தால் ஏழாம் இடத்திற்கான பலன்களை ஆக்டிவேட் செய்வார் சனி பகவான். கெடு பலன்களை மட்டுமே சனி பகவான் ஒருபோதும் தருவதில்லை. கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அதிர்ஷ்டம் மற்றும் பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் அதிபதியாகவும், அதே நேரத்துல வேலை, நோய், எதிரி, கடன், உத்தியோகம், போட்டித் தேர்வுகள், அரசியல் வெற்றி போன்ற ஸ்தானங்களை குறிக்கக்கூடிய ஆறாம் அதிபதியாகவும் வந்து அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சென்று உங்களுடைய ராசியை நேரடியாக பார்வை செய்வது உங்களுக்கு நன்மை தீமை இரண்டையும் கலந்து செய்வதற்கான அமைப்பையே ஏற்படுத்தி கொடுக்கும். தீமை மட்டும் நடக்காது. உண்மையிலே கண்டக சனி பிரச்சனைக்குரியது என்று சொல்வதற்கு காரணம், சனி பகவானின் ஏழாவது பார்வை உங்களுடைய ராசியின் மீது நேருக்கு நேர் விழுவதால் சனியின் காரகத்துவமான சோம்பல், வேலைகளை மெதுவாக செய்தல், இரவில் அதிக நேரம் விழித்திருத்தல், அதனால காலையில தாமதமா எந்திரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியான ஜா விஷயங்களை ஜாதகருக்கு கொடுத்து அவர்களால், அதாவது கன்னிராசிக்காரர்களால் சுறுசுறுப்பாக செயல்பட முடியாத சூழ்நிலையை இந்த கண்டக சனி ஏற்படுத்தும். சனி தான் இருக்கும் வீட்டிற்கு நன்மை செய்வார் என்ற ஜோதிட விதிப்படி சனி பகவான் தான் இருக்கும் ஸ்தானமான ஏழாம் இடத்திற்கு, அதாவது கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஸ்தானத்திற்கு நன்மையே செய்வார். இது தவிர சனி உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்வை செய்வதால் சொத்து, வாகனம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு பலன்கள் நடந்தாலும் சற்று தாமதமாக அல்லது மெதுவாக நடக்கும். உதாரணத்துக்கு கன்னிராசிக்காரர்கள் நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உள்ள காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் கட்டுவது, அதாவது வீடு அல்லது கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுவது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். இருந்தாலும் உங்களுடைய ப்ராஜெக்ட் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய அமைப்பிலேயே இருக்கும். அதை அதன் போக்கிலேயே விட்டுவிட்டு நீங்க கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஜெக்ட்ல பெரிய பிரச்சனைகள் வராது. கன்னிராசி கன்னி லக்ன மாணவர்களுக்கு குறிப்பாக பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் கல்லூரி ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்விக்குரிய ஸ்தானத்திற்கு கோச்சார சனி பார்வையும் குரு பார்வையும் சேர்ந்து கிடைக்கும். அப்போ அந்த அமைப்புல சோம்பல் இருந்தாலும் கல்வியில் நிதானம், ஒழுங்கு உருவாகும். இந்த மாதிரி சனியின் பாதிப்பு வரும் காலங்களில் டிசிப்ளினோட ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ஒரு குறிப்பிட்ட நேரத்துல செய்து வரும் பொழுது நம்மளுக்கு பல மடங்கு பலன் பெருகி கிடைக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, சனியின் காரகத்துவம்னு பார்க்கும் பொழுது சனினா திரும்ப திரும்ப ஒரே வேலையை செய்து கொண்டிருப்பது, கடினமாக உழைப்பது. அப்போ சனியினுடைய பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு நாம் நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை, ஒரு வேலையை திரும்ப திரும்ப அதற்கான சரியான நேரத்தில் செய்யும் பொழுது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு தினசரி நேரம் தவறாமல் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் படிப்பது, தேவையற்ற டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் படிக்கும் பொழுது கல்வியில் பெரிய தடைகள் இல்லாம நார்மலா அவங்க அவங்க ஜாதகத்திற்கு ஏற்ப எடுக்க வேண்டிய மதிப்பெண்கள் தானா வந்துடும். கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் செய்யும் ஃபைனல் இயர் கன்னிராசி கன்னி லக்ன காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் வருடங்கள்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். பிளேஸ்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்றதுக்கு முன்னாடி அருகில் உள்ள பிள்ளையார் வழிபாடு உண்மையோட பக்தியோடு அவசியம் செய்த பின் உங்களுடைய இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டு. சொந்த தொழில் செய்யும் கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு, பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு நடக்கும் குரு பெயர்ச்சியால் கோச்சார குருவுடைய தொடர்பு உங்களுடைய வருமான ஸ்தானத்திற்கு கிடைப்பதால் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், வருமானம் நல்லபடியா இருக்கும், புதிய வேலையாட்கள் அமைவார்கள். தொழிலுக்காக நீங்க புதிய வாகனம் கூட வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே சமயத்துல தொழிலுக்காக நீங்கள் தொழில் விரிவாக்கத்திற்காக கூடுதலா கடன் வாங்கக்கூடிய அமைப்பும் நடக்கும். என்ன காரணம்னா, சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் குரு பெயர்ச்சியில குரு பகவான் உங்களுடைய கடனுக்குரிய ஸ்தானமான ஆறாம் இடத்தையும் பார்வை செய்வதால் கடன் வரும். அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு காலத்திற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் வாங்கினாலும் அதனை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வரும் அமைப்பு உண்டு. ஒரு வருடத்திற்கு பிறகு நிகழும் குரு பெயர்ச்சியில் வருமானத்திற்கு அவ்வளவு கேரண்டி கிடையாது. எனவே உங்களுடைய வருமானத்துக்கு உட்பட்டு உங்கள் சக்திக்குட்பட்டே நீங்கள் கடன் வாங்க வேண்டும் என்பதை மனதில் கவனமாக நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். அரசியலில் ஈடுபட்டுள்ள மற்றும் அரசாங்க துறைகளில் வேலை செய்யக்கூடிய கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு உங்கள் சுய ஜாதகம் வலுவாக இருக்கும் பட்சத்தில் இந்த வருடம் உங்களுக்கு வருமான உயர்வு, பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் உங்களை தேடி வரும். அதே சமயத்துல சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் குரு பெயர்ச்சியில் குரு உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு வேலை பளுவும் அதிகரிக்கும். இந்த வருடம் வரக்கூடிய வேலை வாய்ப்பு மற்றும் பதவி உயர்வுகள் காரணமாக உங்கள் மீது சக ஊழியர்களுக்கு பொறாமை அதிகரிக்கும். அருகிலேயே உள்ள எதிரிகளால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்னு உங்களுடைய நிம்மதி குறையும். ஆனால் பதவி உயர்வுக்கு வாய்ப்புகள் இந்த வருஷம் அதிகமாக இருக்கு. எனவே உங்களை தேடி வரும் வாய்ப்புகளை உணர்ந்து நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியா share market, M L M, crypto currency போன்ற துறைகள் ஈடுபட்டிருக்கிற கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு ஓரளவு வருமானம் ஸ்டடியா இருக்கும். நேரடியாக பங்கு சந்தையில் முதலீடு செய்வதை விட கடன் சம்பந்தப்பட்ட பாண்டு பத்திரங்கள் அல்லது பிக்சட் டெபாசிட் அல்லது டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது உங்களுடைய பணம் பாதுகாப்பாக இருந்து பெருகும். கன்னிராசி கன்னி லக்ன ஜாதகர்களுக்கு அவரவர் ஜாதகத்தின்படி ஐந்தாம் இடம் குரு பகவான், சுக்கிரன், சந்திரன் போன்ற பண கிரகங்கள் நன்றாக இருந்தால் மட்டுமே நீங்கள் பங்கு சந்தையில் ஈடுபட வேண்டும். எல்லா கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களும் ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சியில இறங்கி மாட்டிக்கொள்ளக்கூடாது. பிரைவேட் ஜாப் அல்லது தனியார் வேலையில் இருப்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கான ப்ரமோஷன் அல்லது புதிய பொறுப்புகள் அவரவர் வேலையை பொறுத்து உங்களுக்கு ஈவன் வெளிநாடு கூட போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும்.
கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அப்படி செய்யும் பொழுது பனிரெண்டாம் இடத்துல பனிரெண்டுங்கிறது விரயஸ்தானம், செலவிற்குரிய ஸ்தானம். அதே சமயம் பனிரெண்டாம் இடமே வெளிநாட்டு வாழ்க்கையும் குறிக்கிறது. எனவே முடிந்தளவு கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள் வெளிநாட்டு வேலை வாங்குவதற்காக முயற்சி எடுத்திருக்கும் பட்சத்துல பெரிய அளவில் பணத்தை இழக்காமல் முயற்சி செய்வது நல்லது. ஏஜென்ட்டுகளிடம் பணத்தை கொடுத்தால் பிரச்சனைகள் நிச்சயம் வரும், கவனமாக இருக்க வேண்டும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் உங்களுடைய கடன், நோய், எதிரி மற்றும் வேலை உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய ஆறாம் இடத்திற்கு வரும் பொழுது அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கும் சிந்தனை, அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது, அதனால் வரக்கூடிய நோய்களால் அவதிப்படுவது போன்ற விஷயங்களால் மாட்டிக்கிட்டு நிம்மதியாக தூங்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். எனவே உங்களுடைய நிலை அறிந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வேலையில் இருந்துகிட்டே சைடு பிஸ்னஸ், புதிய தொழில் தொடங்குதல் சம்பந்தமான சிந்தனைகள் உள்ள கன்னிராசி கன்னிலக்ன அன்பர்கள் தாராளமாக மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்களுடைய முயற்சியை செய்யுங்கள். உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் உண்டு. வேலையில் இருந்து கொண்டே சைடு பிஸ்னஸ் செய்ய நினைக்கும் நண்பர்கள் உங்களுடைய அலுவலக சட்ட திட்டங்களுக்கு, அதாவது உங்களுடைய கம்பெனி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு உட்பட்டு உங்களுடைய முடிவை எடுத்துக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மற்றும் அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக பதவி உயர்வு சம்பந்தமாக நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்தாலும் திருமணம், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளவு சிறப்பான பலன்களை எதிர்பார்க்க இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். திருமண முயற்சிகளில் தடைகள் வரலாம். ஏற்கனவே பார்த்து பேசி திருமணத்தில் தடைகள் தாமதங்கள் வரலாம். குறிப்பா மணமகன் மணமகளிடையே வரக்கூடிய மனஸ்தாபங்களோ அல்லது அவர்களுடைய குடும்பத்தினருடன் வரக்கூடிய மனஸ்தாபத்தினாலோ திருமணம் தாமதமாகவோ அல்லது தடைய கூட படலாம். உறவினர்களுடைய நண்பர்களுடைய பொறாமை, கண் திருஷ்டி காரணமாக பிரிவினையும் வரலாம். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கும் கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு குடும்பத்தில் புதிய நபர் சேர்க்கை உண்டு என்ற விவரத்தை அறிவிக்கிறது. எனவே உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் ஏழாம் இடத்தில் சனி உங்களுடைய ராசியை பார்ப்பதால் உங்களுடைய குழந்தை பாக்கியம் சற்று தாமதத்திற்கு பிறகு கிடைக்கும் அமைப்பு இந்த சனி பெயர்ச்சியால் ஏற்படுகிறது. குழந்தைகள் படிப்புன்னு பார்க்கும் பொழுது முன்னேற்றம் அடையும். குழந்தைகளுடைய படிப்புக்காக, குறிப்பாக ஆன்லைன் டியூஷனுக்காக பெற்றோர்கள் பணம் செலவு செய்யும் சூழல் வரலாம். அப்படி ஆன்லைன் கோச்சிங் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பணத்தை செலவு செய்யும் பொழுது அந்த நிறுவனத்தை பற்றி நல்லா ரிசர்ச் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நீங்க பணத்தை கட்டுங்க. இல்லைன்னா நீங்க கட்டின பணம் வீணாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சனி பெயர்ச்சிக்கு பிறகு போகக்கூடிய கோச்சார கேது உங்களுடைய பண விரயத்தை ஏற்படுத்துவதற்கான அதிகபட்ச வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். சேமிப்பு, முதலீடு போன்ற விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பெரிதா பங்கு சந்தையில முதலீடு செய்யாமல் ஏற்கனவே பார்த்த மாதிரி ஃபிக்ஸ்டு டெபாசிட் கடன் பத்திரங்கள்ல கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள் இன்வெஸ்ட் செய்வது உங்களுக்கு பாதுகாப்பை தரும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியில் குரு உங்களுடைய வீடு, சொத்து, வாகனத்திற்குரிய ஸ்தானமான நாலாம் இடத்தை பார்வை செய்வதால் புதிய கார், வாகனம், டூ வீலர், வீடு, சொத்து வாங்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதே சமயத்தில் சனி பெயர்ச்சிக்கு பிறகு கோச்சார ராகுவும் மே மாதத்திற்கு பிறகு உங்களுடைய கடனுக்குரிய ஸ்தானத்தில் வருவதால் கடன் வாங்கி வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு உங்களுடைய ஜாதகம் பொருளாதார நிலையும் நல்லபடியா இருக்கும் பட்சத்தில் நீங்க தைரியமா சொத்து வாங்கலாம். ஆரோக்கியம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி, அதற்கு பிறகு வரக்கூடிய குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் அளவுக்கு அதிகமான வேலை பளுவை கொடுத்து உங்களை முன்னேற்றத்தை நோக்கி ஓட வைப்பதால் உடல்நிலையில் பிரச்சனைகள் வரும். குறிப்பா முதுகு வலி, காலில் பிரச்சனை, சரியா தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அத அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள்னு சொல்லிட்டு உங்களுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். எனவே கன்னிராசி அன்பர்கள் அவசியம் சரியான அளவில் உடற்பயிற்சி செய்து கொள்வது, உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை சரியான வழியில வச்சுக்கிறது, உங்களுடைய தொழில் முன்னேற்றம், வேலையில கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு முன்னேற்றம் போன்ற விஷயங்கள்ல வரக்கூடிய பாக்கியங்களை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கோச்சாரத்தில் ராகு பகவான் உங்களுடைய பிரச்சனைக்குரிய ஸ்தானங்களான நாலு, ஆறு, எட்டு ஸ்தானங்களுக்கு சம்பந்தப்படுவதால் விபத்து, வம்பு, வழக்கு பிரச்சனைகளில் மாட்டும் வாய்ப்புகள் உள்ளது. வாகனத்தில் செல்லும் பொழுது, அதாவது வெளியில செல்லும் பொழுது பாதுகாப்பாக சென்று வருவது நல்லது. உங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை சீராக இருக்கும். ஆனால் அதே சமயத்துல உங்களுடைய தந்தைக்கு உடல் உபாதைகள் ஏதேனும் பிரச்சனைகள் வந்து அவருக்கு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பரிகாரம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள் நர்த்தன விநாயகர் வழிபாடு செய்வது உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தையும் பொருள் விரயங்களை குறைக்கவும் வழிவகை செய்யும். கூடுதலாக மலை மேல் உள்ள விநாயகர், மலை மேல் உள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு தூக்கம் சம்பந்தப்பட்ட விரயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஆறாம் இடத்தில் வரவிருக்கும் ராகு பகவானால் ஏற்படும் விபத்து, வம்பு, வழக்கு போன்ற விஷயங்களில் உள்ள பிரச்சனைகளில் இருந்து விடுபட தேய்பிறை அஷ்டமி காலங்களில் காலபைரவர் வழிபாடு மற்றும் வாரம் ஒரு முறை சனிக்கிழமைகளில் யோக நரசிம்மர் வழிபாடு செய்வது நல்லது. அது தவிர சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு கன்னிராசிக்காரர்கள் ஏழு எள் அல்லது நல்லெண்ணெய் தீபம் மற்றும் வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு பத்து நெய் தீபமும் இட்டு வழிபடுவது உங்களுக்கு கோச்சார கிரகங்களால் வரக்கூடிய பிரச்சனைகளை குறைத்து நல்ல பலன்களை அனுபவிக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னிராசி நேயர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.